புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் நாம் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் விடுபட வேண்டும் என்ற உணவு பரிணாம வளர்ச்சி அடைந்தோம். பல கோடி உடலிலிருந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வு பெற்று எல்லாவற்றையும் தப்பிக்கொள்ளும் மனித உடலை பெற்றோம். கோடிக்கரை கோடிக்கரையான இந்த உடலில் நாம் எத்தனை காலம் வாழ்றோம்? ராமேஸ்வரத்தில் அனுப்பிச்சு எண்ணத்தால் உருவாக்கப்பட்டது. நாம் எதை என்றமோ நாம் எண்ணம் சீதா ராமா எந்தெந்த குணங்கள் சுவையோ அதை உணர்கொண்டு நம் உயிரை பற்றி ஈசனாக உருவாக்கின்றோம். அதன் உணர்வு நம் உடலுக்குள் அதுவும் ஈசனாக மாறுகின்றது. ஆக எக்குணமோ அதன் தன்மை நமக்குள் வளர்கின்றது. இந்த ராமேஸ்வரம் எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட இது ஒரு பரம், நமது ஒரு இடம், எல்லை. நம் உடலை பற்றி தான் அவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க. இப்போ கோடிக்கரை எத்தனையோ உடல் இருந்தாலும் நாம் கடலுக்கு அடியிலே கடல் ஓரத்தில் போகும்போது அந்த துருவ நட்சத்திரத்தை பார்க்கலாம். ஆகவே இதை போல நாம் சென்ற பின் இங்கே முடியவில்லை என்றாலும் காலை நான்கு மணிக்கெல்லாம் துருவ நட்சத்திரத்தை பார்க்கலாம், தனியாக தெரியும். ஏனென்றால் மற்றதெல்லாம் போய் அவனுடைய செயலாக்கங்களை பார்க்கலாம். அப்போ அந்த கடற்கரை ஓரங்களிலிருந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று இப்படி செய்ய வேண்டும். அப்போ அதே மாதிரி எண்ணி நான் யாரை யாரும் நோய்வாய்ப்பட்டவன் பார்த்தோம், அது துருவ நட்சத்திரத்தின் பேரல் போல குடும்பம் இருக்கணும். ஒருத்தர் சண்டை போட்டு இருந்தால் மகிழ்ச்சி நாக்கு அந்த துருவ நட்சத்திரம் பேர உங்களுக்கு ஒன்றுபட்டு வாழணும். ஆக ஒருத்தர் நோய் இருந்தால் துருவ நட்சத்திரத்தின் பேரில் அவங்க உடலில் படணும், அந்த நோய்கள் நீங்க வேண்டும் என்று நாம் அந்த உணர்வு எடுத்து நமக்குள் எடுத்து தீமைகளை நீக்கி என்ன செய்யணும், நம்ம மனசை ஒன்றாக்கணும். அதான் இந்த உடலில் இருக்கிறது கொஞ்ச காலம்தான். அதில் என்ன செய்து மனசை ஒன்றாக்க வேண்டும். மணலை குவித்து யார் ராமன் அதை சிவ லிங்கமாக மாற்றி பூஜைக்கு தான் இவன் சொல்றான். நாம் இதே மாதிரி என்ன எல்லாருடைய உணர்வுகளையும் நமக்குள் ஒன்றுபட்டு வாழும். அந்த துருவ நட்சத்திரம் வந்து நம்ம ரோட்டில் போகும்போது ஒருத்தன் நோயோடு இருக்கிறான், அவனுக்கும் அந்த நல்ல நிலை ஏற்படும், சிந்திக்கும் தன்மை வேணும், உபாதையிலிருந்து மாறணும், அந்த அருள் மகிழ்ச்சி சக்தி பெறணும். அவன் என்ன வைக்கிறதுக்காங்க பகமை மறந்து உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. எண்ணத்தால் உருவாக்கும் போது அது வந்து கடைசியில் நான் என்ன சொல்ற தனுசு கோடி. நம் வாழ்க்கையில் எத்தனை பேரை தீமையில பார்த்தோமோ, தீமையின் உணர்வுகளை பெற்றோமோ, அது நம்ம உடலுக்குள் வந்து வரப்போகும்போது இது எல்லா தீமைகளை வென்றது துருவ நட்சத்திரம். அதை எடுத்து நாம் எப்படி செய்ய வேண்டும் தனுசு கோடி. நாம் பல உணர்வு தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கோடிக்கரை ஒவ்வொன்றும் எண்ணங்களிலிருந்து தப்பி போகும்போது கடைசி கரையாக இருக்கின்றது. ஆக நாம் இந்த மனித உடல் தீமை என்ற உணர்வு வந்து தனுசு கோடி என்று தெளிவாக கூறப்படுகிறது. யாராவது நம்ம சிந்திக்கிறோமா? ராமேஸ்வரத்துக்கு போனோன்னு என்ன செய்கிறோம்? அங்கே கொண்டு போன உடனே நம்ம மூதாதைகள் இறந்துட்டாங்கன்னா அவங்க பிதர்களுக்காக வேண்டி அவருக்கு கொண்டு போய் அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுத்து மந்திரங்களை சொல்லி அவங்க கொடுக்குற பருப்பை கொண்டு வந்து தலையை சுற்றி இவன் யாகத்தை வளர்த்து பாவத்தை போக்குறதுக்கு கையில் கொடுத்து நேராக போய் கடலில் கொண்டு வந்து நல்லா முழுகி தலையை தொடச்சிக்கிறது. எல்லாம் ஈரத்தோட இங்கேருந்து குளிச்சு சுத்தப்படுத்துறது. ஏன்னா நம்ம அம்மா அப்பாலாம் நம்ம மேலே பிரியமாக இருப்பாங்க. எதுங்க பிரியமாக இருந்து என்ன செய்ய செத்துட்டாங்கன்னா அவங்க எந்த வழியும் நோயோ அது நமக்குள்ளே வந்துடும். அப்போ அந்த அம்மா அப்பாவுக்கு அவங்க என்ன செய்ய இந்த சாப்பாடை மந்திரத்தால் சொல்லி இது பண்ண உடனே இதை கொண்டு இந்த இதில் கொடுத்தானே இதை கொண்டு போய் முழுகி தலையை தேய்ச்சிட்டு வந்து குளிச்சுட்டு வந்துடும். அப்புறம் என்ன செய்யணும்னா இருபத்தி ஏழு தீர்த்தங்கள் இருக்கு. அதில் ஒவ்வொன்றா முங்கிட்டு போ போனவுடனே கடைசி கோடி தீர்த்தம் அதில் போய் காசு கொடுத்து அந்த தீர்த்தத்தானே மோச்சம். அப்பாவை சொர்க்கத்துக்கு நினைச்சாச்சு. அவர் உன் உடல் உள்ள நோயோ இதையெல்லாம் உனக்குள் வராது. ஏன்னா அவங்களுக்கு காசு கொடுத்தாச்சுன்னு நாங்கள் அனுப்பிச்சி வச்சிடறாங்க. இங்கே கோயிலில் போய் இப்படி செய்கிறேன்ட்டு நம்மளை அறியாமல் எல்லாம் தப்பாக நினச்சிக்கிறாங்க யாரும். ஏன்னா இந்த மாதிரி நம்மளை இது பண்ணுறாங்க. அந்த இருபத்தி ஏழு கிணறு என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரம். இது மனிதனான பின் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்றாகி இந்த துரு நட்சத்திரமானது இந்த உணர்வு ஒளியை பெறுவதற்கு இத்தகைய நிலையை கொடுத்திருக்கிறார். ஏன்னா உயிரணு முதல்ல வரப்போகும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்தின் உணர்வு கொண்டுதான் வருகின்றது. இப்ப சாதாரணமாக கார்த்திகை நட்சத்திரமும் அதாவது ரேவதி நட்சத்திரம் அல்லது வேற எந்த நட்சத்திரத்தில் மோதுதோ அது உணர்வின் தன்மை முதல்ல உயிர்வாகும். அப்ப அதன் தன்மை இயக்கப்பட்ட பின் இதை மற்ற நட்சத்திரங்கள் மோதப்பட்டு எத்தனை வகையான விதமான செடி கொடிகள் விளைகின்றது. அந்தந்த நட்சத்திரத்தை இயக்க ஓடுகின்றது. இப்ப நாம் ஒவ்வொரு தாவர இனங்களை உணவாக உட்கொள்ளப்படும் போது அதில் அந்த நட்சத்திரத்தின் கலவை இருக்கும். இப்ப ஒவ்வொரு உடலும் மாறுபட்ட நிலை வரும்போது இங்கே போராடும் நோயாகி மடிகின்றது. பின் இந்த நட்சத்திரத்தின் உணர்வை சேர்க்கின்றது, அதுக்கு தகுந்த உடல்களை மாற்றுகின்றது. இப்படி தீமையை நீக்கி ஒன்றாக்கும் மனித உடலை உருவாக்குகின்றது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வை உருவாக்கும் இந்த உயிர் உருவாகின்றது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வை கவர்ந்து இந்த உலகில் மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றது குரு வியாழன். ஆக இருபத்தி ஏழு உபக்கோள் உபதேவர்களை வைத்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் எடுத்து இந்த பிரபஞ்சத்திற்கு ஒன்றுடன் ஒன்று இணைத்து பலவிதமான உணர்வுகளும் பலவிதமான உணர்ச்சிகளை தூங்க நிலையை உருவாக்குகின்றது. இதே போல மனிதனானால் இந்த உயிர் குருவாகின்றது. நாம் பலவிதமான உணர்வுகளை எடுத்த பின் மனிதனாக உருவாக்குகின்றது. அந்த மனிதன் நிலை வரும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பருகும் தன்மை வரும். கடைசியில் அந்த இருபத்தி ஏழு ஒன்றானால் ஒளியாகின்றது. இதில் ஒரு நட்சத்திரத்தின் உணர்வானால் அதன் வழியை மாறுகின்றது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி நட்சத்திர இயல்பும் மனிதனான நிலைகளும் இப்படி தெளிவாக வர வேண்டும். ராமாயணத்தை தெளிவாக கூறப்பட்டிருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், இதெல்லாம் பதிவாக்கிறேன். உங்க நினைவு உங்களுக்குள் காக்க இது உதவும்.
திட்டினவனை நினைச்ச உடனே நம்மளுக்கு கோபம் வரும், நம்ம காரியமெல்லாம் கெட்டு போகும். என்ன அதை வந்து எனக்கு தொல்லை செய்தான் அவனை நினைச்சு நம்மகிட்ட பதிவாக இருக்குது. அடுத்தப்ப நல்ல காரியம் செய்து தட்டி தெளிவாக படிக்கிற ஒரு காரியம் செய்ய மாட்டோம். அதே அதே மாதிரி சமையல் செய்கிறவங்க நல்ல ருசியாக சமைப்பாங்க. ஏதாவது சந்தர்ப்பத்தில் பக்கத்தில் ஏதாவது கொஞ்சம் என்ன இந்த மாதிரி செய்கிறாங்க, இந்த உணவுல எடுத்துக்கணும். அடுத்தப்படி உப்பு அதிகமாக போடுறோம், காரியம் கெட்டு போயிடும். வேணா பார்க்கலாம். சமையல் செய்கிறவங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் இருந்தால் அந்த உணர்வு எடுத்த பின் பழைய உணவு இங்கே வந்துடும், அந்த உப்பு எடுத்து ஜாஸ்தியாக போடும். சமையல் செய்கிறவங்க பாரு நல்ல ருசியாக தான் செய்வாங்க. சில நேரங்களில் இந்த சந்திக்கிற உணர்வு தக்க தன்னை அறியாமல் உப்பு போட்டுறோம். சில நேரங்களில் சந்திக்கிற உணர்வு காரத்தை அதிகமாக போட்டுறோம். இது எல்லாம் உணர்வுக்கொப்ப உணர்வு இயக்கங்கள் நடக்கின்றது. இது எப்படி மாற்றுறது? ஏன் வந்து அந்த இயக்கம் உண்மையுடைய நிலைகள் நாம் அறிவதற்குத்தான் ராமாயணம் தெளிவாக ஒரு எண்ணத்தால் உருவாக்கப்பட்டது. ஏனென்றால் இது நாம் எண்ணத்தால் உருவாக்கப்பட்டாலும் குருட்சேத்திர போர் நடந்துகிட்டே இருக்கு. உடல்ல குருட்சேத்திர போர் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ நாம் போகிறோம், தொழில் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப இவன் தப்பு செய்தான் உள்ளுக்கு வந்த உடனே என்ன செய்து கண்ணன் சங்கநாத ஊதியப்பின் குருட்சேத்திர போர் தப்பு செய்தவனை பார்த்த உடனே அந்த உணர்வு நுகருது. இந்த கண்களை அவனை பார்க்குது, பதிவாக்குது. அவன் செய்த தப்பின் உணர்வு சத்தியபாமா உயில மோத வச்சுது. அவன் தவறான உந்தருவான், இந்த மாதிரி ரொம்ப மோசமானவன் அப்படிங்கிறத பார்த்தோன்னே இங்கே குருட்சேத்திர போர் நடக்குது. அப்போ இவன் கூட உடலுக்குள்ள ஆனவனை என்ன செய்யுது, அவனுக்கு கெட்டவனா திட்ட எண்ணுது, அவனை வெளியில போச்சுள்ளது. அப்போ இங்கே குருட்சேத்திர போர் இங்கே நடக்குது. ஆக இந்த வேதனை என்ற உணர்வு வேதனைப்படுத்தும் போது அது ரசிக்கும். நீ போடாங்கிற போது அந்த ரசிக்கும் தன்மை வரப்பும்போது நம்ம உடல் நினைச்சு இந்த வேதனை என்ற உணர்வு வருது. நம்ம தப்பா பண்ணோம் இல்லையே, ஆனால் சந்தர்ப்பத்தில் இது அவன் தொடக்க என்ன வச்சிருக்கிறோம், அவன் தவறு செய்தான் என்ற உணர்வு பதிவாக்கிறது. மீண்டும் அவன் நினைச்சும் போது இந்த கண்களை அவனை பார்த்தோன்னு அவன் தவறு உணர்வு உணர்த்தி இங்கே குருட்சேத்திர போர் நடக்குது. நாளைக்கு ஏதாவது செயல் செய்து விடுவானோ என்ற உணர்வு வருது. ஆகாதவன் கண்டா இந்த மாதிரி அவனை பார்த்தா சந்தேகப்படுத்து. இதே மாதிரி வீட்டில் கொஞ்சோண்டு கலக்கமாயிப்பன்னு அந்த சந்தேக உணர்வு வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த குருட்சேத்திர போர் ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தோன்னா இந்த நிலைகள் நடக்கும். பையனை நம்பிக்கையுடன் சித்த சேமிச்சு வச்சிருக்கிறேன், அவன் கொஞ்சம் தவறாக நடந்தவன் நினைச்சது அவன் எப்போ அவனை எண்ணும் போதெல்லாம் இங்கே குருட்சேத்திர போர் நடந்துகிட்டு. அப்போ அந்த குருட்சேத்திர போர் நடக்கும்போது அந்த அரக்கன் என்ற உணர்வும் நமக்குள் சீதா என்ற நல்லதை செயல்படாதபடி எப்படி தவிர்க்கின்றது. ஆனால் குருட்சேத்திர போர் நடத்தினால் அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் வந்த பின் நம் மனிதன் என்ற நல்ல அணுக்களை அது உணர்வின் தன்மையை அடக்கப்படுவது. அப்ப நிச்சயது கலி. நாம் தீமைகளை தான் வளர்க்க முடிகின்றதை தவிர நல்லதை வளர்க்க முடியவில்லை. ஆக கலியுகமாக இருக்கின்றது. ஆக கல்கியுகம் என்று உணர்வின் தன்மை தெரிந்து கொண்ட பின் கார்த்திகேயா தீமை என்று புகழாத நிலையில் தடுத்துக் கொள்வது சேனாதிபதி. இவ்வளவு தத்துவத்தை நமக்கு கொடுத்த அந்த ஞானிகள் சொன்னது சிறிதளவாவது நாம் பின்பற்றுகின்றோமா?
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் முந்தி உபதேசம் சொல்லிட்டு வந்தது வேற, உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பதிவாக்கி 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 இதை நீங்க புரிந்து இந்த உணர்வின் தன்மை வளர்ச்சியாகி உங்களை அறியாமல் ஏதாவது தப்பு வந்தாலும் உடனே ரிமோட் பண்ணி அது உடனே மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி வரணும் தான் இதை நான் சொல்றேன். ஆக உங்களுக்குள் கோபம் என்ற உணர்வு வந்தால் பார்த்த உடனே அவனுக்கு கோபம் வருது. ஆக கோபப்படும் உணர்வு இங்கு ரிமோட் உருவாக்கப்படும் போது பார்த்த உடனே நமக்குள் புகாதபடி அவன் நல்லறிவு வரட்டும் என்று நமக்குள் உள்ளுக்கு புகாமல் தடுக்கும் சேனாதிபதி. ஆகவே குருவழி என்ன? இந்த உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் இது பெறுகின்றன. தான் வசிஷ்டர் பிரம்மகுரு. இப்ப நீங்க மற்ற உபதேசங்களுக்கு போனவுடனே இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா? அவங்க என்ன பேசுறாங்க இவங்க என்ன பேசுறாங்க திரும்பி திரும்பி பார்த்துட்டு இப்போ உங்களை பூராத்தி இதில் எப்படி பதிவு செய்ய வேணும்னு குரு காட்டிய வழியில் உங்கள்கிட்ட ரெக்கார்ட் பண்ணி விட்டுறேன். அடுத்து கொஞ்ச நேரம் சிந்திக்க செய்வீங்கன்னா அது உணர்வின் தன்மை ஞானிகள் பெற்ற உணர்வு உங்களுக்குள் ஞானம். இப்போ உங்க வாழ்க்கையில் இந்த தியானத்தை எடுத்துக்கொண்டு போனால் ஒருத்தங்க இருந்து திருடம் வருவான்னு திருடன் முதலே தெரியும். சுதாரிச்சுக்கிட்டோம்னா நம்ம சுதாரிச்சுக்கலாம். திருடம் போறான்னு சொல்லிட்டு அசால்ட்டோன்னு நம்ம மட்டும் பிட்பாக்கெட் அடிச்சுக்கிறோம். திருடக்காரன் வர்றான்னு தெரிஞ்சுக்கிட மாட்டலாம். ஏன்னா உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வரணுங்கிறதுக்காண்டி இதை பதிவு செய்யுது. ஏன்னா யாரும் தப்பு செய்யவில்லை, யாரும் தவறு செய்யவில்லை. சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வு அதனுடைய வலிமையை காட்டி விடுகின்றது. அகமாற்றம் அதை காட்டிலும் வலிமையான துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கிவிட்டால் இதன் வலிமை காட்டும் போது தீமையிலிருந்து உங்களை விடுபட்டு உணர்வின் தன்மை வருகின்றது. ஆக அப்ப நாம் என்ன செய்றோம்? வேதனை என்ற உணர்வு நமக்கு ஒரு நாள் களி. ஆனால் அடுத்த நிமிஷம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பிறகு கல்கி. ஆக உயிரைப் போல உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி வர வேண்டும். அந்த நிலை பெற செய்வதற்குத்தான் வச்சிடலாம். அதே சமயத்துல கொஞ்சம் ஐயா காத்துருங்க. அதனால இதெல்லாம் ரெண்டாவது இப்போ வேகமாக பேசுகிற தொண்டை கட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாதான் பேச வருது, இல்லைன்னா கப்புன்னு அமைப்பு கொடுக்கும். கொஞ்சம் வேகமாக பேசி அடைச்சிடாம வேகமாக தொடர்ந்து கொண்டு வரேன். ஏன்னா பேசி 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 எல்லாம் அடுப்பில் வேக வச்சோன்னு மேலே ஆகி போகுது, உடஞ்ச என்ன தண்ணியாக வந்துடும். இதே மாதிரி என்ன செய்யுது மேலே போகுது, மறுபடியும் என்ன செய்யுது தண்ணியாக வருது, நுரையீரலில் பார்த்தோன்னா சளியாக மாறிடுது. அப்போ நீங்கள் பேசக்கூடிய சரக்கையை அடக்குது. நான் என்ன பண்ணுறேன், இதுக்காக வேண்டி பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு தொல்லை வருது. ஆசைப்படுறேன், இருந்தாலும் அதிகமாக பேசணும் அளவு கிடந்தா அமிர்தம் நஞ்சின மாதிரி. நம்ம அளவோட பேசியிருந்தால் பரவாயில்ல. காலையிலேருந்து எந்திரிச்சு ஒருத்தருக்கும் அதே தான் சொல்லுகின்றேன், இப்போ ஆயிரம் பேருக்கும் அதே தான் சொல்லுகின்றேன். இதை கேட்குறவங்க விளக்கம் நான் கொடுத்துதான் ஆகணும். அடுத்தவங்க விளக்கம் கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராகலாம். தயாராகிட்டு நீங்கள் நூறு பேருக்கு நான் வந்தவொடனே சாமியா இந்த மாதிரி இருக்குன்னு விளக்கத்தை சொன்னால் எனக்கு சும குறையும். அப்போ அந்த உணர்வை நீங்கள் வளர்த்து உங்கள் பேசி மற்றவங்களை மாற்ற விடும். அதுக்கு தான் எப்படி நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த உணர்வின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் தீமை அகற்றும் தன்மை வந்தால் உங்கள் பேச்சை கேட்டால் அவங்களுடைய நிலைகளும் தீமை அகற்றும் வல்லமை பெறுகின்றன. வேற ஒன்றும் வேண்டிய ஒரு நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்க போகும்போது ஒருத்தர் நினைக்கிறேன் அவன் மோசமானவன் அப்படி இப்படி அங்கே தானே, ஆமா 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 அவனும் அந்த மோசமானவன் எல்லாம் சேர்ந்து இதில் கூட்டா சேர்த்து இதை வளர்க்க ஆரம்பிச்சிடும். இதே போல நாம் உணர்வின் தன்மை எடுக்கப்படும் போது தீமையிலிருந்து விடுபடும் அந்த அருள் சக்தியை பெறும்.
அதனால்தான் ராமேஸ்வரத்தில் எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் தனுசு கோடி இதெல்லாம் வென்றவன் துருவ நட்சத்திரம். இது விஷ்ணு தனுசு. நாம் வேதனை என்ற உணர்வு நாம் எடுத்துக்கொண்டால் சிவதனுசு. ஆக மீண்டும் உடல் பெறும் தன்மை வருகின்ற ஒருத்தன் வேதனைப்படுகின்றான், பரிவோடு கேட்கின்றான். அந்த வேதனை உணர்வு நமக்குள் வந்தால் மீண்டும் உடல் பெறும் தன்மை வருகின்றது சிவதனுசு. ஆகவே தீமையை நீக்கிய நிலையில் என்று விஷ்ணு பரசுராமனுக்கும் ராமனுக்கும் போர் நடந்தது என்று தெளிவாக கொடுக்கின்றான். பரசுராம் தீமைகளை நீக்கும் உணர்வு பெற்ற பின் ஒருத்தர் கஷ்டப்பட்டா என்னப்பாச்சு ஏதாச்சும் நாம கேட்கிறோம். அப்போ நாம் இங்கே அந்த உணர்வு நம்ம வரப்பும்போது அவன் வேதனை வலிமையானது, நாம் நுகர்ந்த வாலியாகின்றது. நாம் நுகர்ந்த பின் நம்ம சோர்வடைகின்றது. ஆனால் உடலுக்குள் போனால் நல்ல குணத்தை விஷம் பாதாமியில போட்டு கொஞ்சம் விஷயங்கள் தான் விஷயம் வாலி. ஆனால் வாலி என்ற நிலை என்றாலும் உடலுக்குள் போனால் இறங்கிய நல்லதை கொன்று விடுகின்றது. தெளிவாக கொடுக்குறாங்க சாஸ்திரத்தில். அதை யாராவது நம்ம புரிஞ்சுக்கிறோமா? கடவுள் எங்கு இருக்கிறான்னு நினைக்கிறோம். நம் உள் நின்றே நாம் என்னது கடவுளாக இருக்கின்றோம். நம் உணர்வின் தன்மை ஈசனாக இருக்கின்றது. நம் உயிர் எதன் உணர்வின் உடைகின்றது சிவமாகின்றது. சிவத்துக்குள் சக்தியாக இயக்கின்றது. நமக்குள் எல்லாமே வானையில் புயல் உயிரில் ஒவ்வொரு உணர்வுக்கும் எப்படி இயக்கிறது என்று மனிதன் தன்னை அறிந்து தான் எப்படி செயல்பட வேண்டும் என்ற தெளிவாக கொடுக்கப்பட்டது. கொஞ்ச நாள் இப்படி கொஞ்சம் பிராக்டிக்கல் வந்தால் நீங்க எல்லாம் சொல்லுங்க, கடவுள் எங்க இருக்கிறான்? எனக்குள்ள இருக்கிறான், என் எண்ணத்துக்குள்ள இருக்கிறான். நான் கோபம் என்ற உணர்வு நமக்கு கொடுத்த கோபத்தை உருவாக்கும் அந்த தெய்வமா இருக்கின்றது. அப்ப உள்நின்று அந்த கோபத்தை உணர்ச்சி தூண்டுவதும் கடவுள் தான். ஆகையினால நாம் ஒவ்வொருவரும் இன்று எதுக்கு சொல்லணும்னா இந்த மாதிரி இந்த உணர்வை நாம் பதிவாக்கிய பின் நம்மளோட எல்லாத்துக்கிட்டும் நம்ம சொந்த பந்தமெல்லாம் பழகுறாங்க. ரொம்ப பழகியாச்சுன்னு நினைக்கிறோம். இந்த உடல் விட்டு போனோன்னு அத்தனை சம்பாதிச்சியே இத்தனை சம்பாதிச்சியே இந்த உடல் விட்டு போயிட்டே எங்களுக்கெல்லாம் நல்ல வழி காட்டினையே அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம அழுக ஆரம்பிக்கிறோம். அப்ப என்ன செய்யுது? அவர் உணர்வு நமக்குள்ள இருக்கு. யாருடைய உணர்வு அதிகமாக ஏங்கி பிடிக்கிறாங்க அவங்க உடல்ல இந்த ஆத்மா வந்துடும். அவர் உடல்ல விளைந்த நெய்யெல்லாம் இங்க வந்துடும். இவர் எல்லாருக்கும் நல்லவரானார். எப்படி ஆனாரு? பிள்ளை குறும்புத்தனம் பண்றானா அதை கேட்டு அதுக்கு தகுந்த உபதேசங்களை சொல்றார். இருந்தாலும் நல்லா நான் வந்து கஷ்டப்பட்டு இது கொடுக்குறார். பிறர் கஷ்டமாகறவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிறார். கஷ்டத்தை நிவர்த்தி பண்றது பணத்தை கொடுக்குறார். ஆனால் அதே சமயத்துல நாம மண் எடுத்து நாம் வேலை செய்யறோம். மண்ணை கழுவாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்? விஷயம் இருக்குமா? அப்புறம் நல்லது செய்தாலும் இதே மாதிரி உணர்வுகள் நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்தாதபடி நீங்க ஆயிரம் நன்மை செய்தாலும் அந்த தீமையின் உணர்வே நமக்குள் வந்து விடுகின்றது. இப்ப இதன் வழிப்படி எங்களுக்கு இத்தனை காப்பாத்தினே நீ போயிட்டே அப்படி என்ன போறோம்? நான் போகலப்பா, உன் உடலுக்குள்ள வந்துட்டேன்னு வந்துடும். அப்ப அவர் எப்படி கஷ்டப்பட்டாரோ அந்த எல்லாம் வரும்.
நாம மீண்டும் என்ன நமக்கு நோயாக்குது. இந்த நோயாகி உழுந்த பின் நம்மளுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. விஷத்தின் தன்மை இந்த அணுக்கள் பிறகு வெளியில போகுது. வெளியில போன உடனே செய்து அது எதன் விஷத்தின் தன்மை பிறகு நீங்க பாம்பு விஷமானதான் கொன்றால் அந்த உணர்வின் தன்மையை தீமை நீக்கி உணர்வு கொண்டு அதை என்ன செய்யும் மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுது. பாம்பு கடித்தால் விஷத்தன்மை நாம் மனிதன் பாம்பாக பிறக்கும் தன்மைதான். இதே மாதிரி வேதனை என்ற உணர்வு அதிகரித்தால் நம்முடைய உணர்வு அடுத்து நாம் பாம்பின் நிலைக்கே செல்கின்றோம். ஆக மொத்தம் நாம் இறந்தவர்களை எப்படி செய்யணும்? இந்த மனிதன் ஒருவன் தான் இந்த உடலை விட்டு சென்ற நான் மக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய செய்யணும். உதாரணமாக நாம் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பண்போட பழகிறோம், அன்போட பழகிறோம். மராச எனக்கு நல்ல செய்தான் அப்படின்னு இங்கிருந்து என்றீங்க. அவர் அமெரிக்காவில் இருப்பார், உடனே விற்கலாது யாரோ நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கல் வாங்கலன்னு அவன் இத்தனை இது பண்ண என்னை மோசம் பண்ணிட்டான், பாய்ப்ப அவன் உருப்படுவானா என்று இங்கிருந்து சாபம் இடுகின்றார். ரெண்டு பேர் உணர்வு இருக்கு. அப்ப சாப்பிட்டு இருக்கும்போது என்ன குறை வருது. ஆனால் வாகனம் ஓட்டும் போது இதே மாதிரி செய்தால் ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக ரோட்டில் நடந்து போகும்போது இது மாதிரி திடீர்னு எதிர்பாராத நிலைகள் சொன்னால் மேடு பள்ளம் தெரியாத கீழே விழுந்துடும். ஆக அதன் உணர்வு வந்தால் சிந்திக்க தெரியாத வண்டி வருதுன்னு தெரியாம போய் மோதி ஆக்சிடென்ட் ஆகுது. இப்போ அவருக்கு மட்டுமில்லை, அவரை எண்ணிட்டு இவர் போனாலும் மேடு பள்ளம் தெரியாத இவர் வருவார். கணக்கு பார்த்தா தப்பு. ரெண்டு பேரும் இந்த எண்ணம் ரெண்டு பேருமே தான் கிடைச்சது, ரெண்டு பேரும் நல்லதாக. உங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கலாம். இப்ப வீட்டுல கணவன் மனைவி ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், கணவர் மேல மெச்சிலா இருக்கிறாங்க, மனைவி மேல மெச்சிலா இருக்கிறாங்க. மனைவி கணவன் மேல பிரியமா இருக்க போகும்போது அங்க இப்படி எல்லாம் தொல்லை கொடுக்குறாங்க, அது சொல்லாம இருக்க முடியாது. பேங்க்ல வேலை செய்து அப்படி பண்ணிட்டா அவன் மோசம் பண்ணிட்டா மேல அதிகாரி கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா போதும். இந்த பாசத்தால் இப்படி இருக்குது, நல்லவருக்கு இப்படி ஆகி போச்சேன்னு அவங்களை நினைச்சு வேதனைப்படுவாங்க. இந்த வேதனைப்படும் போது என்ன செய்து அவர் சிந்தித்து செயல்படும் தன்மை இழந்துடுறார். அப்ப மேலும் மேலும் அவர் அறியாமலேயே இன்னும் கொஞ்சம் சிந்தித்து யாருக்கு எப்படி கொடுக்குறது என்ன பண்றதுன்னு தெரியாது. இப்ப கணக்குகளை தத்துவாகும். ஆக இதே உணர்வு அங்க என்ன போகும்போது என்ன செய்யுது, பாசத்தால் இருந்தாலும் இந்த நிலையாது. அப்புறம் அவங்களை அந்த நிலையிலிருந்து மாத்துறதுக்கு மனைவி என்ன செய்யணும்? அந்த மாதிரி ஈஸ்வரான் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரரும் பெறவும் என் உடல்ல படும் ஜீவாத்மா வரும். என் கணவர் உடல் முழுது பொண்ணு ஒரு ஜீவாத்மா பெறணும். அவர் சந்தர்ப்பத்தால் ஏற்பட்டு இதெல்லாம் நீங்கணும். அவர் மன வலிமை பெறணும். அவர் பார்க்கறதுக்கு நல்ல எண்ணம் வரும். ஆக செயலெல்லாம் அனைவரும் போட்டிருந்தாங்க. சந்தர்ப்பத்தால் தவறுகள் நடந்துவிட்டது, அதெல்லாம் நீங்கி உண்மையின் உணர்வுகளை தெரியக்கூடிய இந்த சக்தி வரும். மனது எண்ணட்டணும். அப்ப அங்க பாதுகாப்பு வரும். இல்லை இந்த மாதிரி ஆகிப்போச்சு நீங்க கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இருந்தால் மீண்டும் அங்க சிக்கல் தான் வரும். ஆக எதை என்றுமோ அதன் உணர்வு தான் இருக்கும்.
ஒரு சமயத்தில் ஒரு கருவுற்று விட்டால் அடுத்து கோபப்படுவரை பார்த்தால் குழந்தை கருவிலேயே கோபப்படும் உணர்வு வருகின்றது. ஒரு நோயாளி உணர்வு கருவுற்ற ஒரு மாசத்துக்குள் திரும்பி எண்ணினால் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த நோயின் தன்மை உருவாகின்றது. இதை போல நாம் நுகரும் உணர்வு நாம் நுகர்ந்து கொண்ட பின் ரத்தத்தில் கலந்து என்னென்ன நிலைகள் செய்கிறது சூட்சமத்தில் இருப்பதைதான் காவியங்களாக படைத்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஆக சூட்சமத்தை உருவமாக்கி அறுபது நிலைகளை காட்டி அருவத்தின் செயலை காட்டுகிறது. ஒவ்வொரு குணங்களுக்கும் சிலைகளை வைத்து கோயில்களை கட்டி அந்த இடத்துல இந்த நல்ல குணம் இங்கே வரவங்களுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எண்ணும்படி செய்யணும். பகமையை மறப்பதற்கு யாராவது அந்த மாதிரி செய்கிறோமா? அங்கே போன உடனே கோயிலில் சாமியை பார்த்தா உனக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்யணும், இது எல்லாம் அந்த ஜோசிக்காரன் சொன்னபடி எல்லாம் பண்ண கடைசியில் இத்தனையும் சொல்ல நீ சோதிக்கிறியன்னு திட்டுறதுக்கு தான் நம்ம ஆள் இருக்கிறோம். அதை தானே செய்ய முடிகின்றது. இந்த ஞானிகள் வா காட்டிய அறுவடையை நாம் பின்பற்றவில்லை. அதனால் நாம் இதை போல கணவன் மனைவிக்குள் இந்த தொழில் நிலையில் இருப்பினும் இந்த சந்தர்ப்பத்தை நாம் எப்படி எண்ண வேண்டும்? குழந்தைகள் படிக்கவில்லை என்றால் இப்படி இருக்குது, நாளைக்கு என்ன செய்யும், எதிர்காலம் படிப்பில் சரியா வரணும். அது ஞானமும் அவ ஞானம் பெறணும், கல்வியில் ஞானம் பெறணும், உயர்ந்த நிலையை பெறணும். தாய் எண்ணட்டும், அது மீண்டும் அந்த உற்சாகத்தை கூட்டும். தான் ஆசைப்பட்ட நிலைகள் நடக்கவில்லை என்றால் வேதனைப்பட்டு தான் திரும்ப போகும் அந்த மூளைகள் அங்கே வணங்கலாம், அந்த உணர்வின் தன்மை சிந்திக்கும் தன்மை இழக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் மாற்றுவதற்குத்தான் ஆலயங்களை கட்டி நாம் எப்படி செய்ய வேண்டும் என்று பால் அபிஷேகம் தேன் அபிஷேகத்தை செய்து அந்த உணர்வின் தன்மை நாம் காட்டப்படும் போது தீபார்த்தனை காட்டுகின்றன. அப்ப அங்க இருக்கக்கூடிய பொருளெல்லாம் தெரியும். அப்ப பொருளறிந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. இந்த ஆலயம் வருவரெல்லாம் பொருளறிந்து செயல்படும் இந்த சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. என் குழந்தைகள் அனைத்தும் பொருளறிந்து செயல்படும் இச்சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் யார் யாருக்கோ வீட்டில் கொண்டு சண்டை வந்துடும். அப்ப என்ன, அவனும் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெறணும். இந்த சண்டை போட்டு வந்து இதே மாதிரி தன்னை மறைக்க பொருளறிந்து செயல்படும் சக்தி பெறணும். என் அண்ணனோ அக்காவோ அம்மாவோ. அப்ப அந்த எண்ணத்தை எண்ணி இந்த உணர்வை மாற்றிக்கொள்ள ஆலயம், அறிவை வளர்த்துக்கொள்ள ஆலயம். நீங்க நல்லது செய்ய பக்தி. இந்த பக்தி என்பது நீங்க நல்லதாக வேண்டும் என்ற பக்தியா தவிர தேங்காய் பழத்தை வச்சுட்டு உனக்காக வேண்டி நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு பக்தி அல்ல. விரதத்தை இட்டதினால் விரதம் எது தீமை என்ற உணர்வு நமக்கு நுகராதிருப்பதை விர விரதம். அதை செய்வதற்கு தான் அந்த ஞானிகள் உன் வாழ்க்கையில் பகமை மறந்து நன்முணர்வை உனக்குள் வளர்ப்பது எப்படி என்பதனை உணர்த்துவதற்குத்தான் கோயிலை செய்தாங்க. ஆனால் சாதாரண மக்களும் நம் உடலுக்குள் சூட்சமாக செயல்படுவது எப்படி, நுகர்ந்த உணர்ச்சிகள் நமக்குள் எப்படி செயல்படுகின்றது, அதுவே நமக்கு தெய்வமாகின்றது. எந்தெந்த நிலையில் நாம் என்ன செய்யணும், கோபப்படுவதை பார்க்கிறோம், நம்ம நல்ல குணங்களை கொண்டு தின்றுவிடும், இது காலியாக மாறுகின்றது. எது கோபப்படுவதை பார்த்து நமக்குள் வந்தாச்சுன்னா அந்த கோபமானவர்கள் நாம் எதை கோபப்படுறோம் என்றோமோ இது வசிஷ்டர் பிரம்மக்கூடாது தெரிந்து கொள்றோம் பிரம்மமாகின்றது. அந்த கோபமான உணர்ச்சிகள் அதிகமானால் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அது கொள்ள ஆரம்பித்து விடுகின்றது. காளிக்கு முன்னாடி என்ன இருக்குது? புலி. புலி இருக்கின்றது. அந்த என்ன செய்யுது, நாம கோபமான உணர்வு சுவாசித்தோம்னு என்ன செய்யுது, நமக்கு காளி என்ற நிலை வரும். ருத்ர தாண்டவன் வந்து அவனை உதைக்க வேண்டும் என்று சொல்றது. அதே உணர்வு நமக்குள் நல்ல குணத்தை கொள்ளுது.
அப்ப நாம் என்ன செய்யும்? நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. இந்த ஆறாவது அறிவு கொண்டது சேனாதிபதி கார்த்திகேயன். அப்ப அந்த கோபம் என்ற உணர்வு என்பது சேனாதிபதியான் என்று இந்த துரு நட்சத்திரத்தின் பேரொழி பெற வேண்டும் இங்கே தடுத்து நிறுத்தி அவன் கோபம் உணர்வுகள் சிந்தித்து செயல்படும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் உணர்வை உந்தி தள்ளி அந்த உணர்வின் தன்மை ஒரு கம்ப்யூட்டர்ல எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்றும் போது எதனுடைய அழுத்தமோ அதன்படி நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. இந்த ராக்கெட்டில் இன்னைக்கு எடுத்துக்கொண்டு போகும்போது அதாவது ஒவ்வொரு கோள்களும் எத்தனையோ திசைகள் வருகின்றது. என்னால கம்ப்யூட்டர் பதிவு செய்து மற்றதில் மோதினாதபடி அது உணரும் தன்மை இங்கே கம்ப்யூட்டர் ரெக்கார்ட் பண்ணணும். அது வந்து இத்தனை டிகிரியில போகணும் இங்கே பதிவாக்கி விடுகின்றான். அப்ப அது உணர்வானதும் டிகிரி வந்தாலும் சுத்திக்கிறது. அவன் திசை மாற்றி அனுப்புகிறான் என்று அவனுக்கு ஒன்றும் தெரியல. கம்ப்யூட்டர்ல எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையை மாற்றுகின்றான். இது வந்த பிற்பாடு தான் ராக்கெட்டை வெளியே அனுப்புகிறான். அப்ப திசை மாறி செல்லுகின்ற இதை போல் அருண் ஞானத்தின் உணர்வு உங்களுக்குள் சேர்க்கப்படும் போது தவறு என்ற நிலையை ரிமோட் இந்த தீமையிலிருந்து விடுபடும் ஞானம் உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்குத்தான் இதையெல்லாம் சொல்வது. ஞானிகள் காட்டிய உணர்வு நாம் எதை பெற வேண்டும் என்றதை சொன்னார். நீ ராக்கெட் நிரூபித்து காட்டுறான், இங்கிருந்து இயக்குகின்றான். நாம் இங்கிருந்து எனக்கு சொண்டால போய் இப்படி செய்தான்னு நினைச்சு இயக்குகின்ற அவனுக்கு புற ஓடுது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ரோட்ல நடந்து ஆக்சிடென்ட் ஆகுது, நடந்து போகும்போது என்ன அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. இப்போ மனிதனுக்கு மனிதன் இருக்கிறோம் இல்லை. அப்ப நாம் இங்கிருந்து அன்பான நிலைகளை எனக்கு உதவி செய்தான்னு விற்கிறாங்க. அன்னைக்கு சந்தோஷம் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே. ஏன்னா அந்த உணர்வு இயக்கங்கள் எல்லாமே சூரியனால் கவரப்படுவது, பதிவின் நிலைகள் மீண்டும் இணைவாகுது. அதனுடைய நிலைகள் நமக்குள் எப்படி இயக்குகின்றது என்பதனை நாம் எல்லாம் தெரியும். இந்த உடலுக்கு பின் நான் எங்கே போக வேண்டும், அந்த உணர்வு பெறச் செய்கிறது இந்த கோயில். அதனால நாம் ஒவ்வொருவரும் இப்ப நாம் யாருடன் பழகினாலும் இந்த உணர்வு பெற்றாலும் இந்த கோபம் என்ற உணர்வு காலியாகிவிட்டால் அவன் சத்த ஒருபாடு என்ன செய்யறான், பெருங்காலத்துல இந்த மாதிரி செய்தானே போயிட்டான் பார், இன்னைக்கு அவன் இதுதான் கிடைக்க கிடைச்சது, அதனால அவன் அனுபவித்தான். அப்ப அந்த கோபமான உணர்வு போது அங்கே அங்கே வர அதை வந்து கையால் ரத்த கொதிப்பாருன்னா கையை சுண்டிக்கிறாங்க, போயிட்டானா என்று. இதே போல நமக்குள் ஒவ்வொரு உணர்வு செத்த ஒரு நினைச்சு போயிட்டான்னு எனக்கு போகலை, அவன் உணர்வு இங்க இருக்குது. புலியின் உணர்வு ஆடு செத்தப்பன்னு ஆடு செத்த அனுப்பிச்சு புலியின் உணர்வுக்குள்ள போகுது. அது வேதனை இந்த உணர்வு போகும்போது என்ன செய்யுது, நான் போகலப்பா உங்ககிட்டே வந்துடுறேன்ட்டு. அப்புறம் வந்தவொடனே அதே உணர்ச்சியை தோண்டி இவனுக்கு கோபம், அவன் கை கால் முடங்கின மாதிரி இங்கேயும் வருது. நாம நினைக்கிறோம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பிட்டோம். அது பாசத்தோட இருந்தாலும் சரி, ஐயோ எனக்கு இப்படி செம்ம எச்சு கொடுத்தீங்களே, இந்த மாதிரி போயிட்டீங்களே, இத்தனை வேதனை பண்ண அழுதா போறீங்க வந்து நிச்சயம் அங்கே வந்து பரம்பரை நோய் என்ற நிலை வரும். அதே உணர்வின் தன்மை இங்கே வளரும், அதே நோய் இங்கே வரும். ஆக இறந்த பின் நம் உடலுக்குள் வருது மீண்டும் மனிதன் அல்லாத எப்படி புலி அடித்து கொண்டதோ இதே மாதிரி உடல் விட்டு சென்ற பின் மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவாக்கும். ஆனால் எங்கே சொர்க்கத்துக்கு அனுப்புறது?
அதை சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்காண்டி இதை செய்து பாவத்தை போக்குறதுக்கு யாகத்தை வளர்த்து எல்லாத்தையும் எல்லாம் கங்கையில கரைச்சி அதில் கொண்டு போய் அனுப்பி எங்கள் அப்பாவை மோட்சத்துக்கு அனுப்புன்னு சொன்ன காசை கொடுத்தவங்க கொண்டு போயிடுவாங்க. அவர் சாப்பிட்ட ஆடு, அவர் சாப்பிட்ட கொடை, மாடு இதெல்லாம் கொண்டு கொடுத்து போட்டு கொடையை பிடிச்சி கொண்டு போய் இதெல்லாம் பாவத்தை போய்த்தானே என்ன அவர் ஏற்று விடும்போது ஆண்டவன்கிட்ட போய் சொர்க்கத்தில் கொண்டு காட்டுறான். இப்படி நாம் இன்னும் ஏமாளித்தனமா இருக்கிறோம். அவர்களும் சரி, அவர்கள் பாவ மூட்டையை தான் கட்டி கொள்கின்றனர். அதற்குள் மறைந்த உண்மை அவர்களும் அறியவில்லை. அவர்கள் குற்றவாளி இல்லை. அரசர்களால் காலப்ப காட்டப்பட்ட அந்த உணர்வுகள் அது மதங்களாக இனங்களாக பிரிக்கப்பட்டு உனக்கு இந்த வேலை உனக்கு இந்த வேலை என்று பிரித்தவன் அதன் வழியிலே இன்று நாம் அழிகின்றோம். நீ வேற ஒன்றும் வேண்டியில்லை. இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் பிண்டம் பிடித்து வச்சு மந்திரங்களை சொல்லி கரைக்கவில்லை என்றால் நாம் அவருக்கு துரோகம் செய்த மாதிரி அப்படின்னு இன்னைக்கு இந்த மாதிரி அவர் என்ன எங்க அடை கரைக்கணும்? இந்த உடல் விட்டு பிரிந்த பின் அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து திரு நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தை தந்து உடல் பெற்ற நஞ்சுகள் எல்லாம் கரைந்து நீ பிறவில்லா நிலை அடையணும்னு சொன்னா அது என்னங்க செய்யுது? இவங்க என்ன செய்யறாங்க? எல்லாம் மந்திரத்தை சொல்லி எண்ணெய் தேய்ச்சி தலைமுழுகி வீட்டுக்கு வந்தவொடனே சொந்த பந்தம்லாம் புத்தாடைகள் கொடுத்து மாவிளக்கு எடுத்து நெய் தீபம் இட்டு தலைமகன் அவையாத கொண்டு போய் விநாயகர் கோயிலை கொண்டு போகணும். அந்த தீபத்தை பொறுத்தாச்சுன்னு மோட்ச தீபமா மோட்சத்தை அனுப்பிட்டோம். அந்த விநாயகர் கோயில போய் கோயிலை செய்துட்டோம். அது எப்படி மோட்சம் போவார்? விநாயகர் தத்துவத்தினுடைய நிலைகளை நாம் எடுத்துக்கொண்ட பின் நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் வினையாக்கி என் உடல் முழுதும் படரணும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று என் அண்ணன் தந்தை இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துறை இணை வேண்டும், இந்த உடல் பெறும் உணர்வு கரை வேண்டும். நண்பனுக்குள் நாம் என்ன செய்கிறோம்? நன்மை செய்தான் என்ற விக்கலாகுது, துரோகம் செய்தான் என்ற பரவோடு பாசத்தால் தன் மனைவி கணவன் கணவனை எண்ணி இப்படி ஆகிப்போச்சு என்னாகுமோன்னு நினைச்சு இங்கே பதட்டத்தால் பல தவறு உண்டாகும். இதே போல இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் விண் செலுத்தும் மார்க்கத்தை வினைக்க விநாயகன் என்ற நிலையை காட்டி வடமேற்கில் பார்க்க வைத்து வடகிழக்கே நாம் குமிந்து அதை துருவ நட்சத்திரத்தை எடுக்கும்படி செய்கிறான். யாராவது நினைச்சிருக்கிறாங்களான்னா இல்லை.